நிறைய பேர் எனக்கு வந்து இட்லி மாவுலாம் அரைக்க தெரியாதுங்க, அதனால் நான் கடையில் தான் மாவாக வாங்கிக்கிறேன், இல்லை டிஃபனாக வாங்கிக்கிறோம். டிஃபன் கடை வச்சு நானே அதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். கடையில் வாங்கி சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்லேயே வந்து நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம பார்த்து பார்த்து செய்வோம், நம்மளோட அன்பு அதிகமாக இருக்கும், அதனால வந்து நல்லாவே டேஸ்ட் வரும். இதில் என்ன விஷயம்னா, நாங்கள் ஹோட்டல் மாதிரிலாம் செய்கிறது கிடையாது, எங்கள் வீட்டுக்கு செய்கிற மாதிரி செய்கிறதுனால அதனால எங்கள் கடை அப்படி ஒன்றும் கிடையாதுன்னு நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு டப்பா புழுங்கலரிசி, ஒரு பச்சரிசி எடுத்தோம். இப்போ இட்லி அரிசியும் நாங்கள் கொஞ்சம் சேர்ப்போம். அது எதுக்காகனா கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு வரணும் அப்படின்றதுக்காக. இதில் வராதான்னு கேட்டால் வரும், இருந்தாலும் கொஞ்சம் போட்டால் இன்னும் நல்லா வரும் அப்படின்னு நாங்கள் வந்து அதை போடுறோம். நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து இட்லி அரிசி யூஸ் பண்ணாலும் ஓகே தான், நல்லா தான் இருக்கும்.
அரிசி போட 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 தண்ணியும் அரிசியும் சேம் அளவு போகும்போது இந்த மாதிரி ஈவனாக மாவு அதுவாகவே கரைஞ்சி வந்துடும். நம்ம தனியாக கட்டியாவோ இல்லை தண்ணியாவோ இருக்கும்னு பயப்படவே வேணாம். ஆனால் நம்ம போடுற பதத்தை பொறுத்து.
ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? மழை செம்மையாக அடிக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே இட்லி கடையை முடிச்சுட்டு நம்ம அரிசியெல்லாம் அரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அரைக்க முடியாதுல்ல, அதனால முன்னாடியே எல்லாத்தையும் பண்ண போகிறோம். நீங்கள் வேறு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்களா, உங்கள் அரிசி மாவு எவ்வளோ அளவு சொல்லுங்கள் அளவு சொல்லுங்கன்ட்டு, அதையுமே இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். போகலாமா? வாங்க. இதுதான் எங்கள் வீட்டோட அளவு. என்ன பெயிண்ட் டப்பாவாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது எங்களுக்கு அளவு வந்து ஒரு கிலோக்கு கரெக்டாக இருக்குன்றதுனால நாங்கள் இதை எடுத்திருக்கோம். அதே மாதிரி இதை எடுத்து இது ஃபுல்லாக தான் நாங்கள் போடுவோம். உங்கள் வீட்டில் என்ன அரிசி எடுக்கிறீங்க, அதாவது சொம்பில் எடுக்கலாம், சில பேர் கிளாஸில் எடுக்கலாம். எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் தாங்கன்றதுக்கு நீங்கள் வந்து சின்ன ஒரு கிண்ணத்தில் எடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து எந்தெந்த அளவோ அந்தந்த அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து எங்களோட அளவுன்றதுனால நான் இதில் போடுறேன். போடலாமா? ஃபஸ்ட்டு புழுங்கல் அரிசி எடுக்கலாம். ஓகேவா? நான் வந்து புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து இட்லி அரிசி இருந்தாலுமே நீங்கள் இட்லி அரிசியுமே போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு டப்பா புழுங்கலரிசி, ஓகேவா? இது ரெண்டாவது டப்பா, இதுவுமே புழுங்கலரிசி தான். இதுக்கப்புறம் பச்சரிசி போட போகிறோம். பச்சரிசி இதில் ஒன்று தான் போடணும். ரெண்டு புழுங்கலரிசி, ஒரு பச்சரிசி. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற அளவில் ரெண்டு புழுங்கலரிசி, ஒரு பச்சரிசி போடணும். ஓகேவா? போய் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு டப்பா வந்து பச்சரிசி. பச்சரிசி எதுக்காக போடுறோன்னா, நம்ம இட்லி வெள்ளை வெள்ளையேன்னு வரணும்னா பச்சரிசி யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஃபார்முலா, அதனால. ஓகேவா? பச்சரிசி ஒரு டப்பா. ஓகே, இது வந்து எங்களோட அளவு இப்படி தான். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு டப்பா புழுங்கலரிசி, ஒரு பச்சரிசி எடுத்தோம். இப்போ இட்லி அரிசியும் நாங்கள் கொஞ்சம் சேர்ப்போம். அது எதுக்காகனா கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு வரணும் அப்படின்றதுக்காக. இதில் வராதான்னு கேட்டால் வரும், இருந்தாலும் கொஞ்சம் போட்டால் இன்னும் நல்லா வரும் அப்படின்னு நாங்கள் வந்து அதை போடுறோம். நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து இட்லி அரிசி யூஸ் பண்ணாலும் ஓகே தான், நல்லா தான் இருக்கும். ஓகேவா? இப்போ நான் போயிட்டு இட்லி அரிசி எடுத்துகிட்டு வரேன். இப்போ வந்து இட்லி அரிசி போட போகிறோம். இதில் வந்து வந்து இட்லி அரிசி போட்டால் தான் இட்லி நல்லா வருமா அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வந்து அதை கூட போட்டிருக்கோம். இது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ட்ரை பண்ணோம், நல்லா தான் வர ஆரம்பிச்சிது. ஓகேவா? இப்போது இதில் வந்து அந்த அளவுக்கு அரை டப்பா, இது வந்து ஒரு கிலோ, அரை கிலோ போடுறோன்னு வச்சுக்கோங்க. அரை கிலோ வந்து இப்போ இதில் போடுறோம்.
அவ்வளோதான். இதுதான் வந்து அரிசியோட அளவு. சரியா? ஓகேவா? இந்த அரிசியோட அளவு. இப்போ நம்ம இதை ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கலாமா? வாங்க. இப்போ வந்து நாங்கள் எப்போவுமே வந்து ஈவினிங் தான் அரைப்போம். அந்த ஈவினிங் அரைக்கிறதுக்கு காலையிலேயே அரிசி ஊற வச்சுருவோம். ஏன்னா நிறைய அரிசி ஊறணும்ல, நல்லா ஊறுச்சுன்னா உபரி அதிகமாக வரும். அதனால் ஊற வைக்கிறோம். தண்ணியெலாம் வந்து குழாலேயே பிடிச்சி வச்சுருவோம். போய் அப்படியே கொட்ட வேண்டியதுதான். கொட்டிட்டு கொஞ்சம் கலந்து விடணும். ஏன்னா பச்சரிசிலாம் மேலே இருக்கும், அதான் அடியில் இருக்கும், புழுங்கலரிசி நடுவில் இருக்கும், அதெல்லாம் மிக்ஸ் ஆகாதுன்றதுனால நல்லா கலந்து விடணும். உளுந்து வந்து இப்போ ஊற வைக்க மாட்டோம். நாங்கள் அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஊற வைப்போம். நான் அதையுமே வீடியோவில் காட்டுறேன். ஓகேவா? இப்போ வந்து அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து அரிசியை ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வைக்கும் போதே கழுவிட்டோம்னா நம்மளுக்கு கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவே ஊறினதுக்கப்புறம் கழுவும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட்டே நம்ம கழுவி வச்சிடலாம். இந்த தண்ணியை வந்து இந்த தண்ணியை வந்து நாங்கள் வேஸ்ட்டெல்லாம் பண்ண மாட்டோம், மாட்டுக்கு ஊற்றிடுவோம். ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிடலாம். இப்போ வந்து நிறைய பேர் எனக்கு வந்து இட்லி மாவுலாம் அரைக்க தெரியாதுங்க, அதனால் நான் கடையில் தான் மாவாக வாங்கிக்கிறேன், இல்லை டிஃபனாக வாங்கிக்கிறோம். டிஃபன் கடை வச்சு நானே அதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். கடையில் வாங்கி சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்லேயே வந்து நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம பார்த்து பார்த்து செய்வோம், நம்மளோட அன்பு அதிகமாக இருக்கும். அதனால வந்து நல்லாவே டேஸ்ட் வரும். இதில் இன்னொரு விஷயம்னா, நாங்கள் ஹோட்டல் மாதிரிலாம் செய்கிறது கிடையாது, எங்கள் வீட்டுக்கு செய்கிற மாதிரி செய்கிறதுனால அதனால எங்கள் கடை அப்படி ஒன்றும் கிடையாதுன்னு நான் சொல்லிக்கிறேன். பரவாயில்ல. இப்போ வந்து அதே நேரத்தில் மாவு வாங்கி பத்தும் பத்தாமல் ரெண்டு ரெண்டு தோசை சாப்பிட்டு இருக்கிறத விட நம்ம நல்லா மாவு அரைச்சிட்டு நல்லா ஃபுல்லாக வயிற்று ஃபுல்லாக சாப்பிட்லாமே, அது எவ்வளோ பரவாயில்லல்ல. இப்போ வந்து ரெண்டு வாட்டி நல்லா கழுவியாச்சு. இப்போ மறுபடியும் ஊற வச்சிடலாம். நம்ம அரைக்கும் போதும் இந்த தண்ணியில் மறுபடியும் கழுவிட்டு தான் அரிசி போடுவோம். ஓகேவா? அதனால் மூணு வாட்டி இப்போ நல்லா இதை கழுவி அப்படியே ஊற வச்சிடலாம், மூடி போட்டு. ஓகே, அந்த மூடி எடுங்க. ஓகே, மூடியாச்சு. போகலாமா? அரிசிக்கு எப்படி எங்களுக்கு வந்து அந்த டப்பா அளவோ அதே மாதிரி உளுத்தம் பருப்புக்கு இந்த கப் அளவு. இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு எத்தனை போட்டோன்னா ரெண்டு புழுங்கலரிசி, ஒரு பச்சரிசி, அரை கிலோ வந்து இட்லி அரிசி போட்டிருக்கோம். அதுக்கு நம்ம இப்போ உளுத்தம் பருப்பு போட போகிறோம். உளுத்தம் பருப்பு வந்து அரிசிக்கு ஈக்குவலாக போடணும்னு கிடையாது, கொஞ்சம் கம்மியாக போடணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஒன்று, இது ரெண்டாவது. ஓகேவா? நம்ம எத்தனை போட்டிருக்கோம்? மூணு டப்பா அரிசி ஒரு அரை பாதியாக போட்டிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு கப் கம்மியாக போட்டு ரெண்டரை ரெண்டரை கப்பு உளுந்து போடணும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசிக்கு இதுதான் அளவு. இதுவே வந்து நல்லா உபரியாச்சுன்னா இன்னும் அதிகமாக ஆகும். அதனால வந்து இந்த அளவே போதும். இப்போ நம்ம இதை ஊற வச்சுட்டு அரிசி கூட அரைக்கும் போது மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஏன்னா நம்ம வந்து கிரைண்டரில் போடல, மிஷினில் போடுறதுனால ரெண்டுத்தையும் ஒன்றாவே போட போகிறோம். அதனால் வந்து இதை கழுவிட்டு ஊற வச்சுட்டு அரைக்கும் போது அரிசி கூட மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ வந்து உளுந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் கொஞ்சம் வந்து வெந்தயத்தை சேர்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து புசு புசுன்னு இருக்கும் இட்லி, குஷ்பு இட்லி மாதிரி. அதுக்காக. ஆ ஆமாம், நாங்கள் வந்து இட்லி கலந்துனா அவ்வளோ போடுறோம். நீங்கள் வந்து வீட்டுக்குன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். சரியா? ஓகே, இப்போ வந்து இதை நல்லா கலந்துட்டு ஊற வைக்கணும். ஊற வச்சிடலாமா? இப்போ வந்து ஊற வைக்கிறதுக்கு தண்ணி நல்லா வந்து இதையுமே கலந்து விட்டுடணும். இல்லைன்னா அடியில் போயிட்டு அப்படியே ஸ்டிப்பாக நின்றும். ஓகேவா? இப்போ இது ஒரு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்.
A few moments later.
இந்த மாதிரி ஊற வச்ச அரிசி எழுது ம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் அரிசியும் நான் ஊற வச்ச உளுந்தையும் ரெண்டுத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதை அப்படியே வந்து அரைக்க போகிறோம். எதில் தெரியுமா? பெரிய மிஷினில், நாங்கள் வாங்கின மிஷினில் போடலாமா? கிரைண்டர்னா தனித்தனியாக போட்டுக்கலாம். இந்த மிஷின்ன்றதுனால ஒன்றா கலந்து போட போகிறோம். இப்போ வந்து இப்போ வந்து கிரைண்டர்லனா நம்ம ரொம்ப நேரம் ஆட்ட வேண்டியது இருக்கும், அரைச்சிட்டு அரைச்சிட்டு மறுபடியும் போட வேண்டியது இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒன் டைம் போட்டாலே கீழே பார்த்தீங்கன்னா மாவாகவே வந்துடும். எல்லார் வீட்லேயும், அதாவது அவங்க வீட்டில் என்னென்ன மிஷின் இருக்கோ அதில் வச்சு நம்ம அரைச்சி போட்டுக்கலாம். ஆட்டுக்கால்லாம் இப்போ யாரும் எடுக்கிறது இல்லையே. நாங்கள் கரண்ட் இல்லைன்னா நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இதில் என்ன ஒரு இதுன்னா தண்ணியாகவும் ஊற்றக்கூடாது, கட்டியாகவும் ஊற்றக்கூடாது. அதனால் அப்படியே பார்த்து பார்த்து மாவாக வெளியே வருது பாருங்க. அரிசி போட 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 தண்ணியும் அரிசியும் சேம் அளவு போகும்போது இந்த மாதிரி ஈவனாக மாவு அதுவாகவே கரைஞ்சி வந்துடும். நம்ம தனியாக கட்டியாவோ இல்லை தண்ணியாவோ இருக்கும்னு பயப்படவே வேணாம். ஆனால் நம்ம போடுற பதத்தை பொறுத்து.
அரைச்சி முடிச்சாச்சு. ஃபைனலாக போட்டுட்ருக்கேன் மாவு லாஸ்ட். இது ஏன் இப்போவே அரைக்கிறோன்னா நாளைக்கு கரண்ட் ஆஃப் ஆகிடும், மழை வரப்போகுதுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக அரைச்சிடுறோம். ஈவினிங்கில் கரண்ட் இருக்குமோ இருக்காதோன்னு தெரியல. புயல் வேறு ஆந்திராவை கடக்குதான், எப்படியும் எங்கள் ஊரை கடந்து தான் போவோம்.
அவ்வளோதான், நம்ம மாவு வந்து அரைச்சி முடிச்சாச்சு. இது வந்து டைட் பண்ணுறதும் இருக்குது, லூஸ் பண்ணுறதும் இருக்குது. டைட்டாக போட்டோம்னா மாவு நல்லா வந்து மைய வந்துடும். இல்லை கொஞ்சம் லூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு முறுக்கு சுடுற அளவுக்கு, ஓட்டை வடை சுடுற அளவுக்குலாம் வந்து ரவை ரவையாக வரணும் அப்படின்னு நினச்சா அதுவுமே வரும். இப்போ வந்து நாங்கள் முடிச்சாச்சு. இப்போ வந்து இதை எடுத்து வச்சிட்டோன்னா நாளைக்கு சுட சுட இட்லி அரைக்கும் போது சூப்பராக இருக்கும். நம்ம அதையும் சுட்டு காமிக்கலாம். ஓகேவா? வாங்க.